சார், திட்டங்கள்
ஸ்மார்ட் மீட்டர் அமைக்கக்கூடிய திட்டம் எல்லா மின் இணைப்புகளுக்கும் வழங்குவதற்கான பணிகளை ஈடுபடுறோமா, இல்ல குறிப்பிட்ட அஹ், நபர்களுக்கு மட்டும் அந்த ஸ்மார்ட் மீட்டர்களை அமைக்கக்கூடிய பணிகள்? ஏன்னா மாதந்தோறும் மின் கட்டணம் போது எல்லாருமே கட்டணம்.
அரசு இலவசமாக வழங்கியிருக்கிற திட்டங்களுக்கு இப்போ அமல்படுத்துவதற்கு இல்லை, மற்ற திட்டங்களுக்கு மற்ற இடங்களுக்கு அமல்படுத்துவதற்கு நடவடிக்கை.
சார், கடன்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடன்கள் வந்து எதிர்கட்சிகள் வந்து பத்து லட்சத்துக்கு மேலே வாங்கி அதிக அளவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து அந்த வரம்புக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு அசான் டேட்டில் இன்னைக்கு நமக்கு வந்து எவ்வளோ, ஏன்னா இவ்வளோ திட்டங்கள் நம்ம நிறைவேற்றிருக்கோம், எவ்வளோ கடன்களை.
இல்லை சார், நான் தான் திருப்பி இவ்வளவு திட்டங்களை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். நான் அவர்களிடத்தை சொல்கிறேன், ஒன்றிய அரசாங்கத்திடத்திலிருந்து நமக்கு நிதிகள் வராத பட்சத்தில் நம்முடைய எஸ்ஓடிஆரை வைத்துக்கொண்டு நம்முடைய எஸ்ஓடிஆரில் நமக்கு வந்திருக்கக்கூடிய அதிகபட்சமான பொருளாதாரத்துக்கு நமக்கு வந்திருக்கக்கூடிய நிதி நல்கி ஆதாரங்களை நாம் உருவாக்கி பொருளாதார வளர்ச்சியை ரெண்டு டபுள் டிஜிட்டாக இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். One point one nine percentage கொண்டு வந்து. கடன் பற்றி நீங்கள் பேசுகிறவங்க யாரும் ஏன் இந்த பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேச மாட்டாங்க? எப்படி நம்மளால் சாத்தியப்பட முடிஞ்சது? கடன் வாங்கினீங்கன்ற சொல்கிறாங்க. நான் சட்டமன்றத்திலேயே மிக தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கேன். கடன் வாங்குவது என்பது உங்கள் ஆட்சியில் வாங்கியிருக்கீங்க, நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் வாங்கக்கூடிய கடன்களை செலுத்தக்கூடிய அளவிலே நாங்கள் பார்த்துருக்கிறோம். இன்னொன்று, என்ன ஃபைனான்ஸ் கமிஷன் நமக்கு கொடுத்துருக்கிறதோ அந்த இதில் இருந்து நம்ம தாண்டி வாங்கலை, இன்னும் அதுக்குள்ளே தான் நம்ம வச்சுருக்கோம். அப்படி என்றால் கடனை திருப்பி செலுத்தக்கூடிய முறைப்படி செலுத்தக்கூடிய வலு தமிழ்நாட்டினுடைய அரசிற்கு இருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு அந்த திராணி இருக்கிறது, எங்களுக்கு அந்த தெம்பு இருக்கிறது. கடன் வாங்குவதை கூட கடன் வாங்கி எந்த திட்டங்களுக்காக நாங்கள் செலுத்துகிறோம். இப்போ நான் இதில் சொல்லியிருக்கிறதுல எத்தனை கேபெக்ஸில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த திட்டங்களுக்கு நாங்கள் செலவழிப்பதன் மூலமாக எங்களுடைய ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட்டில், அது எங்கள் டிபார்ட்மெண்ட்டோடைய ஒரு ஃபிஸ்கல் ப்ரூடென்ஸில் எந்த அளவிற்கு நிதி பற்றாக்குறையும் வருவாய் பற்றாக்குறையும் நாங்கள் குறைந்து வந்திருக்கிறோம். எனவே எல்லா குறியீடுகளிலுமே நீங்கள் நாங்கள் கூட்டிகிட்டு தான் வந்திருக்கிறோம். கடனை பொறுத்த மட்டிலே கடன் வாங்கக்கூடிய எந்த நிலைமைக்குள்ளே இருக்கிறதோ அந்த நிலைமைக்குள் தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். இது குறித்த மிகப்பெரிய விளக்கங்களை சொன்னதுக்கு பிறகும் கடன் வாங்குகிறீர்கள் கடன் வாங்குகிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள் சொல்கிறார்கள் ஒழிய வாங்கிய கடனை எப்படி நாங்கள் செலவழிக்கிறோம், அது பொருளாதார மேம்பாடாக குறியீடுகளாக எப்படி மலர்ந்திருக்கிறது என்று அதையும் பாராட்டி சொன்னால் அந்த விமர்சனங்கள் பொருத்தமாகும்.
சார், இந்த பொருளாதார வளர்ச்சி சார்.
சார், இந்த இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்களும் இண்டஸ்ட்ரீஸில் இருந்தீங்க. லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் வந்து ten point twenty eight lakh crores வந்து வந்திருக்குன்னு சொல்றீங்க. Nearly thirty two lakh employment. But இது எல்லாமே நம்பர்ஸாகவே இருக்குது சார். எந்தெந்த செக்டாரில் வந்துட்டு எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு, எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் வந்திருக்கு? ஏன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட்.
கண்டிப்பாக சார். ஏன்னா ஒவ்வொரு முறையும் எவ்வளவு நம்ம ஒவ்வொரு தொழில் முதலீட்டை நம்ம செய்ய போகும்போதும் இது எவ்வளோ வேலைவாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது, எந்த அளவுக்கு இது கன்வர்ஷன் வந்திருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் அவருடைய இதிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்னொன்று, இந்த இது என்னென்ன செக்டாரில் நம்ம வருது, தமிழ்நாட்டினுடைய தொழில் கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செக்டார் மட்டும் இல்லை, ஆட்டோமொபைலோ அல்ல எலக்ட்ரானிக்ஸோ மட்டும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலனி தோல் பொருள் இல்லாத அந்த ஒரு காலனி நான் லெதர் ஃபுட்வேர்ன்றது மிகப்பெரிய அளவில் வந்து இன்றைக்கி ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறது. அதே மாதிரி நம்மளுடைய எலக்ட்ரானிக்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய ஏற்றுமதியில் மிகப்பெரிய அளவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கு மற்ற செக்டார்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தொழில் உற்பத்தியில் நம்ம வந்து செகண்டரி செக்டார் இன்றைக்கி பெரிய அளவில் தொழிற்சாலைகள் நம்ம எவ்வளோ தூரம் உருவாக்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்முடைய தொழில் இன்றைக்கி ஓவரால் பொருளாதார வளர்ச்சியில் பதினோரு புள்ளி ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது சதவீதம் நம்ம வரோம்னா அதுக்கு எந்த செக்டார் கொடுக்குது? மேனுஃபேக்சரிங் செக்டாரில் நமக்கு ஒரு பெரிய பூஸ்ட் வந்துருக்கு. அப்போ அதில் இவ்வளவு வேலை வாய்ப்புகளுக்கு புதிய திட்டங்கள் வந்திருக்கு. இது பரவலாக வந்திருக்கு, சென்னையில் மட்டும் கிடையாது. இன்றைக்கி சென்னையிலேருந்து இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒசூர் டெவலப் ஆகிருக்கு. இந்த வரக்கூடிய திட்டங்கள் திருச்சி பகுதியில் வந்திருக்கு, டெல்டா பகுதியில் வந்திருக்கு. இன்னும் கூட சொல்லப்போனால் சவுத்தில் பெரிய அளவில் திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஹப்பாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லா செக்டார்லையுமே நமக்கு நீங்கள் சொன்னபடி ஒரு குறிப்பிட்ட செக்டார்ன்றது இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி மிக பரவலாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்து லட்சம் என்பது நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த முதலீடுகள், இவ்வளவு இன்வெஸ்ட் லட்சம் பத்து லட்சம் கோடி, அதன் மூலமாக முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர்களுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு.
சார், நீங்க சொன்ன அதே அந்த இதோட இதுல எப்படி அந்த கன்வர்ஷன் ரேட் வந்து
சார், இந்த பொருளாதார வளர்ச்சி பதினொன்று புள்ளி அஞ்சுன்னு சொல்றீங்க. ஆனா அவங்க முன்னாள் முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு மாயை, ஒரு ஃபைனல் கிடையாது இது. ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்த மாதிரி வளர்ச்சி அதிகப்படுத்தினாங்க. பட் அந்த இயரோட கடைசியில வெறும் ஆறுக்குள்ள போயிருச்சு. இந்த பதினொன்னுன்றதே ஒரு மாயை, ஃபைனலா தான் நம்ம சொல்ல முடியாது.
மாயை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா அவர் ஒரு மாய உலகத்தில் இருக்கிறாரு.
இருங்க சார்.
ஏன் அது மாய உலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் அவர் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பிஜேபி சர்க்கார் தான் அதுக்கு நாங்கள் இது கொடுக்கல. இந்த இந்த புள்ளி விவரத்தை மத்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி ஒரு ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரத்துறை கொடுத்திருக்கிறது.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு தரவு
அப்படியானால் அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு மாய உலகத்திலே ஒரு புள்ளி விவரங்களை அளிக்கிறதா என்பதை அவர்தான் விளக்க வேண்டும்.
அறிக்கை தருகிறதா? அவர்
சார், மத்திய அரசோட மத்திய அரசோட மத்திய அரசோட மத்திய அரசோட நிதி நிதி பகிர்வு இல்லாம பல திட்டங்கள் தாமதமாவதா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
யாராவது ஒருத்தர் கேளுங்க.
என்னென்ன திட்டங்கள் அப்படின்றத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்கள் எடுத்துக்கோங்க சார், நம்ம கிளாசிக் எக்ஸாம்பிளே எடுத்துக்கோங்க, ஒரு எபிக் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. உங்கள் சமக்ர சிக்ஷா அபியான்லேருந்து இன்றைக்கி வரை கேட்டுக்கிட்டு இருக்கோம், வரல. அதே மாதிரி எம்என்ஆர்ஜிஎஸ் மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு உறுதி நூறு நாள் வேலை திட்டத்தில் இன்னும் பணம் வராமல் இருக்குது.
நூறு நாள் வேலை திட்டம்.
இன்றைக்கி நம்ம போய் அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நம்ம போய் கேட்டுட்டு இருக்கோம். சமக்ர சிக்ஷா அபியான்லேயே பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நமக்கு வர வேண்டியது. ஆக ஒவ்வொரு முறையும் நாம் அதற்காக போய் கேட்குறோம். நம்மளுடைய கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் அந்த பணத்தை வெளிவீங்க. எங்கிட்ட இருக்கக்கூடிய லிமிட்டட் ரிசோர்சஸ் தான். ஒன்றிய அரசுக்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டு அரசிற்கான லிமிட்டட் ரிசோர்சஸ் தான் எங்கிட்ட இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் வந்து ரொம்ப ப்ரூடெண்ட்டாக மேனேஜ் பண்ணுறதுனால ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இதுக்கும் கொடுத்தோம். தமிழ்நாடு ஒரு மாநிலங்கள் சார், உள்கட்டமைப்பு வசதிகளுக்கும் நான் இந்த இதில் எவ்வளோ பாலங்கள், எவ்வளோ சாலைகள் வந்திருக்கிறது என்ன எல்லாத்தையும் திட்டம் போட்டிருக்கோம். எவ்வளோ புதிய கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்கு என்பதெல்லாம் நான் பட்டியல் போட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது அணியில் சோஷியல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்களையும் நம்ம நடத்தக்கூடிய ஒரே மாநிலம் நம்ம. ஸோ ரெண்டு பக்கத்தையுமே நம்ம இன்னைக்கு மிக அளவில் பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பக்கத்துலையும் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரோம். எங்கேருந்து கொண்டு வரோம்? இதுலேருந்து தானே கொண்டு வரோம். கொடுக்கக்கூடிய நிதி பகிர்வுகள் சக்ஸஸிவ் ஃபினான்ஸ் கமிஷன்ஸில் நமக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கல. இந்த ஃபினான்ஸ் கமிஷனில் அதான் போய் சொல்லியிருக்கோம். பாப்புலேஷனை வச்சுட்டு நீங்கள் ஒரு அளவுகோலாக கொண்டு வந்தீங்கன்னா அதை முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதை முழுமையாக பின்பற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள் இன்றைக்கி பீனலைஸ் ஆகிறோம் என்பதை நாம் சொல்லியிருக்கோம். அதனால தான் நம்ம ஃபினான்ஸ் கமிஷனில் அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டினுடைய இது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு என்ன கோரிக்கைகளை முன்வைத்து பேசியிருக்கிறதோ அது தமிழ்நாடு தமிழ்நாடு என்கின்ற மாநிலத்துக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பொருத்தமாக இருக்கக்கூடிய வகையில் தான் தமிழ்நாடு தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்தது என்று ப்ரொஃபசர் பனகாரியா அவர்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் நம்ம சொல்லியிருக்கோம்.
சார், இப்போ இந்த
நம்புகிறோம் ஃபினான்ஸ் கமிஷன்லேருந்து வரட்டும்னு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்முடைய டிவல்யூஷனில் வர்றதும் குறைந்து கொண்டே வருகிறது என்பதையும் நீங்கள் பண்ணணும்.
சார், ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஒன்றிய
அந்த கட்டணமில்லா பேருந்து, இந்த
ஒரு
அரசு மாநில அரசு
கட்டணமில்லா பேருந்து, கட்டணமில்லா பேருந்து, மகளிர் உரிமை தொகை, இந்த போன்ற திட்டங்கள்லாம் சோசியல் எப்படி இம்பாக்ட் ஏற்படுத்தி?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பண்ணியிருக்கு சார். நான் சொன்னேன்ல, சோஷியல் இம்பேக்டில் ஒவ்வொரு முறையும் நம்முடைய
மாநில நிதி
மாநில நிதி இவங்க இருக்காங்க, ஜெயரஞ்சன் சாருடைய திட்டக்குழு, அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சோஷியல் திட்டங்களையும் ஆய்வு பண்ணுறாங்க.
திட்டக்குழு.
மகளிர் விடியல் பயணத்தில் எத்தனை பயணங்கள் மேற்கொள்ளப்படுறோம், அது என்ன விதமான தாக்கத்தை மக்கள்கிட்ட வந்து உருவாக்கி இருக்கிறது. அவங்களுக்கு சேமிப்பு எண்ணூற்றி எண்பத்தெட்டு ரூபா நாங்கள் சொல்ல அந்த சேமிப்பு என்பது ஒரு மாதத்துக்கு எந்த வகையில் அவர்களுக்கு அது உதவிகரமாக இருக்குது, அவங்க மொபிலிட்டி எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுது, எந்த அளவுக்கு மகளிர் வீட்டிலேருந்து வெளியே போய் ஒரு சுய தொழில்களை செய்வதற்கு அது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பினை தருகிறது, அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் லெவலில் அது கொடுத்துருக்கிறது என்பதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காலை உணவு திட்டத்தின் வாயிலாக பார்த்திங்கன்னா எத்தனை பேர் இப்போ இன்றைக்கி வந்து குழந்தைகள் பள்ளிக்கு வரக்கூடிய வருகை அதன் மூலமாக அதிகரித்திருக்கிறதுன்றதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். எவ்வளவு வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அவங்களுக்கு காலையில் இருக்கக்கூடிய இந்த ஆங்ஸைட்டி எந்த அளவுக்கு அவங்களுக்கு அது குறைகிறது. ஒரு காலையில் ஒரு குழந்தையை தயார் பண்ணி அனுப்பக்கூடிய இருக்கக்கூடிய அந்த அந்த ஆங்ஸைட்டி இல்லை, பள்ளியினுடைய வருகையில் மட்டுமில்லை நேரத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஒவ்வொன்றும் குறித்த முறையான ஆய்வுகள் அவர்கள் செய்து தந்திருக்கிறார்.
சார், ஒன்றிய அரசு மாநில அரசு திட்டங்கள், அந்த பங்கீடு திட்டங்கள் மற்றும் ஒவ்வொரு திட்டங்களையும் தமிழ்நாட்டோட அஹ், மாநில அரசோட நிதி பங்கீடு அதிகரிச்சுட்டே வருது ஒன்றிய அரசு. இப்படி ஒவ்வொரு திட்டங்களுமே தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பளு, நிதித்துறை மேல எவ்வளவு பளு ஏற்றப்பட்டிருக்கு, எவ்வளவு ஏதாவது ஸ்டடி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் இவ்வளவு அமௌண்ட்?
ஆமாம், மிகப்பெரிய பழுவை ஏற்றிட்டே வரணும் சார். இப்போ இல்லை, ஓப்பன்லேயே நம்ம சொல்கிறோம். இப்போ இப்போ கடந்த முறை கூட நாங்கள் போயிருக்கும்போது அதை பற்றி தாங்க பேசணும். இப்போ நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தோம். அப்போ வந்து சர்வசிக்ஷா அபியான் என்று அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் அன்னைக்கு என்ன வந்தது, எழுபத்தஞ்சு சதவீதம் மத்திய ஒன்றிய அரசு தரும், இருபத்தஞ்சு சதவீதம் தான் மாநில அரசு கொடுக்குது. இன்றைக்கி அறுபது நாற்பதுன்னு மாறிச்சு. அப்புறம் அது ஐம்பது ஐம்பதாக மாறுது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிருது, ஒன்றிய அரசுடைய நிதி வந்து முழுமையாக நிறுத்தப்படப்பட்டு மாநில அரசுக்கு சுமையில்.
இந்த பல முறை நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ பிரைம் Minister ஆவாஸ் யோஜனா, பிஎம்ஏஒயில் இருக்கக்கூடிய வீடு வழங்கக்கூடிய திட்டங்கள், இந்திரா காந்தி அம்மையார் பேரில் இருக்கக்கூடிய மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கக்கூடிய திட்டம் ஆயிரத்தி இரநூறுவாவில் அவங்க இரநூறுவா தான் கொடுக்கணும், நம்ம ஆயிரம் ரூபா கொடுக்கணும். ஆக இந்த திட்டங்கள் எல்லாமே நீங்கள் ஓவர் அ பீரியட் பார்த்தீங்கன்னா மத் ஒன்றிய அரசிலிருந்து வரக்கூடிய இந்த திட்டங்களுக்கான நிதி அவருடைய பங்களிப்பு கடந்த காலங்களிலே நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், ஒவ்வொரு திட்டங்கள்லையுமே அது குறைந்து கொண்டே வருகிற போது நிதி இந்த சுமை யாருக்கு வருகிறது? மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வருகிறது. வீடு வழங்க போகும்போது அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு வீட்டை கட்ட வேண்டியிருக்குன்னா அதுக்கு அதிகபட்சமாக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் எண்பத்தி மூவாயிரம் வருதுன்னா மாநில அரசு அதுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறது. மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய தொகை மிக குறைவாக இருக்கிறது. எனவே over a period of time மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களில் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசின் திட்டங்களிலே வந்து ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்பு குறைவு என்பது தொடர்ச்சியாக வருகிறது. அது மாநில அரசினுடைய நிதி ஆதாரங்களில் மிகுந்த சுமையை ஏற்படுத்தும்.
சார், ஜிஎஸ்டி ரேஷனலைஸ் ஜிஎஸ்டி சீரமைப்புல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு லாஸ்ன்னு ஏதாவது கணக்கீடு பண்ணிருக்கீங்க சார்?
இன்னும் குவான்டிஃபை பண்ணணும்ல சார். இப்போ தான் அவங்க எதை எந்த ஸ்ட்ரக்சர்லேருந்து எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. நாங்கள் இன்றைக்கி தான் நான் டெல்லிக்கு போகிறேன் நாளைய தினம்.
சார், ஆல்ரெடி சிக்ஸ்டீன் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரும், நம்ம டார்கெட் கொடுத்துருக்கோம்.
இல்லை சார், இது வந்து அவங்க சொல்கிறாங்க இங்கேருந்து இது ஜிஎஸ்டி என்பது இது வந்து ஒரு ஒரு கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசத்தை கலெக்டிவாக எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. இது முடிவுகள் வெளியே சொல்லியிருக்கிறாங்க. இந்த அளவில் நாங்கள் இருப்போம், பன்னிரெண்டு சதவீதத்துலேருந்து நாங்கள் அஞ்சு சதவீதத்துக்கு வருகிறோம், இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு வருகிறோம் அப்படின்னு ரெண்டு விதமான இதை அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய தாத்பரியம் என்ன, எந்த பொருளை எந்த பிராக்கெட்லேருந்து எங்கே வருது அப்படின்னு முழுமையாக நாங்கள் இன்னும் ஸ்டடி பண்ணணும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாடு அரசோ அல்லது டெல்லியிலே கலந்து பேசியிருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுடைய சில மாநிலங்கள், கர்நாடகா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட் போன்றிருக்கக்கூடிய மாநிலங்கள், கேரளா போன்ற மாநிலங்கள் எல்லாம் என்ன அன்னைக்கு முடிவை சொன்னோம்னா, ரேஷனலைசேஷனுக்கு நாங்கள் விரோதிகள் கிடையாது. We welcome it. நீங்கள் ரேஷனலைசேஷன் பண்ணுகிற போது எந்த பொருளிலிருந்து இதனால் வரக்கூடிய பெனிஃபிட், இதனால் வரக்கூடிய ஆதாயம், இதனால் வரக்கூடிய நன்மை, இதனால் வரக்கூடிய பயன் யாருக்கு போய் சேரணும்னா கன்சியூமருக்கு போய் சேரணும், எண்ட் யூசருக்கு போய் சேரணும், சாமானிய மக்களுக்கு போய் சேரணும். இதை நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிகளோ நிறுவனங்களோ இதில் ஒரு ப்ராஃபிட்டேரிங் போயிடக்கூடாது. எங்களுடைய பிரைமரி கன்சர்ன் என்னென்னால், ரேஷனலைசேஷன் பண்ணுகிற போது வரக்கூடிய நன்மைகளும் பயன்களும் முதல் கட்டமாக கீழே இருக்கக்கூடிய எண்ட் யூசர்ஸ், கன்சியூமர்ஸ், பயனாளிகள், சாமானிய மக்களுக்கு அது முதல்ல போய் சேரணும். அதை நம்ம என்ஷூர் பண்ணணும். ரெண்டாவது, இந்த முறையை செய்கிற போது மாநிலங்களுக்கான ஒரு பெரிய அளவிலே நிதி குறைவு நமக்கு வரும். ஜிஎஸ்டி வந்து மற்ற மாநிலங்களை பார்த்து ஒன்றிய அரசினுடைய இதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம வந்து ஐம்பது சதவீதம் அதுலேருந்து நமக்கு வரக்கூடிய வருமானம் ஜிஎஸ்டிலேருந்து வருது. ஸோ இதில் நிதி இழப்பு வருகிற போது தமிழ்நாடு போன்றிருக்கக்கூடிய, நான் ஏற்கனவே இங்கே விளக்கி சொல்லியிருப்பதை போல, உள்கட்டமைப்பு, அதே மாதிரி சோசியல் சமூக நலத்திட்டங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே செய்யக்கூடிய ஒரு மாநிலம் மிகப்பெரிய அளவிலே நிதி பாதிப்பிற்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலைமை வருகிறது. எனவே ஒன்றிய அரசு இந்த ரேஷனலைசேஷன் கொண்டு வருகிற போது மாநிலங்கள், தமிழ்நாடு உள்ளிட்டிருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களினுடைய நிதி ஆதாரங்களை ப்ரொடெக்ட் பண்ணது, அதாவது நம்முடைய ரெவென்யூ, ஃபிஸ்கல் ரெவென்யூ, நமக்கு வர வேண்டிய ரெவென்யூ ரெசிப்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை அவர்கள் பாதுகாத்து தர வேண்டும். எங்களுக்கு எந்த விதமான நிதி ஆதாரங்களும் எங்களுக்கு நிதி இழப்புகளும் இல்லாத வகையில் ரெவென்யூ ரெசிப்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணி தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. காரணம், இவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள், இப்போ நம்மளே எடுத்துக்கோங்களேன், தமிழ்நாடு நம்ம பட்ஜெட் போட்டோம், பட்ஜெட் போட்டு we are half way through. இந்த பட்ஜெட் போட்டு நிதிநிலை அறிக்கை கொடுத்து திட்டங்களை நாம் இப்போது செயலாக்கத்திலே கொண்டு வந்துட்டோம். இந்த செயலாக்கத்திலே திட்டங்கள் இருக்கிற போது ஏதேனும் நமக்கு வருவாய் இழப்பு பெரிய அளவில் வரும் என்று சொன்னால் அது மாநிலத்தில் இருக்கக்கூடிய திட்டங்களின் மீது பாதிப்பினை உருவாக்கும். எனவே தான் திருப்பவும் நான் சொல்லுகிறேன், இந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். இது குறித்த விரிவான விவாதங்கள் நாளைக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலில் ரெண்டு நாட்கள் நாங்கள் இருக்கிற போது விரிவான வகையிலே நாங்கள் விவாதிக்கிறோம்.
சார், போக்குவரத்து போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும்
இப்ப ஏற்றுமதி இரண்டு மடங்கா அதிக, இந்த நான்கு ஆண்டுகளுக்கு இரண்டு மடங்கா அதிகரிச்சிருக்கு சொல்றீங்க. இப்ப இந்த அமெரிக்காவோட ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த டேரிஃப்னால எந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப அஹ், பிரச்சனையாகுது? இப்ப டெல்லி போறீங்க, அங்க ஏதாவது நம்ம
டெக்ஸ்டைல்ஸ் நம்ம முதல்ல நமக்கு மிகப்பெரிய இது டெக்ஸ்டைல்ஸு, லெதர் இண்டஸ்ட்ரீஸ், ஜெம்ஸு, சில காம்பனண்ட்ஸு, இதில் எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு பிரச்சனைகள் வரும் என்பது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய இது. இதில் டெக்ஸ்டைல் வந்து நமக்கு ஜீவாதாரமாக இருக்கக்கூடியது. இன்றைக்கி கூட நீங்கள் பார்க்கலாம், பல இடங்களில் அதுக்கான போராட்டங்கள்லாம் கூட நடந்துட்டு இருந்தது. ஆக இது குறித்தும் நாங்கள் ஒன்றிய அரசிடத்திலே நாங்கள் முறையிட்டிருக்கிறோம். நமக்கு வந்து பெரிய பாதிப்பு, உதாரணமாக திருப்பூர் போன்றிருக்கக்கூடிய பகுதிகள், எங்கள் பின்னலாடை பகுதிகளெல்லாம் பெரிய பாதிப்பு வரும். Tamil Nadu will be at the receiving end. எனவே இதற்கான ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் அவரிடத்தை கேட்டிருக்கிறோம். அதில் நிறைய இருக்குது. டியூட்டி ட்ராபேக்கு நீங்கள் கொடுக்கலாம், அதே மாதிரி இம்போர்ட் டியூட்டிஸில் வந்து நீங்கள் எக்ஸம்ஷன்ஸ் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்கலாம். அவங்களும் அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றிய நிதி அமைச்சர் அவர்களை சில தினங்களுக்கு முன்பாக நான் சந்தித்தேன். நம்முடைய குளச்சல் துறைமுகம் போன்றவற்றுக்கான நிதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று கேட்கிற போதும் அவரிடத்திலே அவரிடம் பேசுகிற போது இந்த சூழ்நிலை குறித்தும் அப்போது அவரிடத்திலே ஒரு டிஸ்கஷன் வந்தது. அவர்களும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் எந்த வகையில் இதெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதில் நமக்கு பெரிய அளவிலே பாதிப்பு வரும் என்றால் இது குறித்தும் ஒன்றிய அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதை அவரிடத்தை வலியுறுத்தும்.
சார் போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் மின்சார பேருந்துகளை நம்ம சொல்றோம். ஆனா மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பிஎம் இ டிரைவ் திட்டத்தின் கீழே ஒன்றிய அரசே நிதி உதவி கொடுத்து மின்சார பேருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க.
போதுமா?
தமிழ்நாட்டுக்கு அப்படி எதுவும் கொடுத்துருக்காங்களா? சார்ஜிங் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் மித்ததுக்கும் ஒன்றிய அரசு நிதி உதவி கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு அப்படி ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இப்படி என்ன மாதிரி அந்த செக்டார்ல இப்படி கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி?
மாண்புமிகு நிதியமைச்சர் அண்ணன் சொன்னது போல் அவங்க உள்ளே வந்தாங்கன்னா மெல்லமாக நம்ம தலை கட்டு போகிறது தான் இருக்கும். பிஎம் டிரைவ்னு சொல்லிடுவாங்களே ஒழிஞ்சு பிறகு நம்மளுடைய முதலீட்டில் வந்து பேர் வந்து அவங்க பேர் வச்சுக்கிறதுக்கான இருக்கும். அதனால் அது தேவையில்லை. நாமே தேவையான பேருந்துகளை வாங்கி இயக்குகிறோம் தான் இயக்கிக்கிட்டு இருக்கோம். மின்சார பேருந்துகளை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு நம்முடைய நிதியை நம்முடைய திட்டங்களின் கீழ் செயல்படுத்துகிறோம்.
மின் திட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுப்பிக்கத்தக்க திட்டங்களை.
போகலாம் சார். நான் சரி சார், நான் ஜிஎஸ்டிக்கு போகணும்.
உங்கள் அனுமதியோடு விடைபெற்று சார், எங்களுக்கு அந்த சார்.